சார், இது ஒரு விஷயம். இதுக்குள்ள போகணும்னா ஒரு நாள் நீங்க பேட்டி எடுக்க வேண்டியிருக்கும். இத முதல்ல கண்காணிக்க வேண்டிய ஜாயிண்ட் கமிஷனர் மந்திரியோட கைப்பாவை, மந்திரி கிடையாது, மந்திரியோட மகனுக்கு கைப்பாவை. இந்த ஊர்ல மந்திரியோட மகன் இரும்ப சொன்னா, தும்ப சொன்னா, தூங்க சொன்னா தான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூங்குறாங்க, மாவட்ட ஆட்சியர் உட்பட. இங்க மந்திரிக்கு முக்கியத்துவம் இல்ல, மந்திரியோட மகன் தான் இங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது. ஆட்களை போட்டாங்க, 120 பேருக்கு போட்டாங்க, 8 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு போட்டாங்கன்னு அத்தனை பேருக்கும் தெரியும், அத்தனை பேரும் சொல்றாங்க நம்ம கிட்ட. ஆனா அதுக்கு உண்டான நிவாரணம் இது வரைக்கும் நம்ம தேடி பார்த்தும் கிடைக்க முடியல. ஏன் இப்போ ஒரு பாலியல் ஒரு பெண் வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு மிரட்டி அவங்களை என்னமோ ஒரு தவறான பொண்ணா சித்தரிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்கான்னு இப்போ ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. சார், இங்க அபிஷேக முறைகள் எவ்வளவு முறைகேடு நடக்குது. உள்ள வரக்கூடிய பக்தர்களுக்கு 50 ரூபாய் சிறப்பு கட்டணம் வாங்குறீங்க. அந்த 50 ரூபாயில 2 மிஷின் டோக்கன் இருக்குதுன்ற விவரமாவது நமக்கு தெரியுமா? நீங்க டோக்கனை வாங்கி பாருங்க. காலையில 9 மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் ராத்திரி 12 மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் முன்னுக்கு பின் முரணா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க 110 காலையில ஆரம்பிச்சா 100 200 தானே போகணும். ஆனா அங்க 60 40ன்னு வரும். ஏன்னா அங்க இருக்கிற மெத்தடே அவங்களுக்கு டபுள் டபுள். சார், எனக்கு கிடைச்ச தகவல் 25 லட்சம் மாசத்துக்கு ஒரு ஜாயிண்ட் கமிஷனர், அதே தொகை எங்க எஸ் சேகர் பாபு அண்ணனுக்கு கொடுக்கணும்ன்ற நிர்பந்தம் இந்த கோவில்ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. யார போய் கேட்பீங்க? இந்த கோவிலுக்கு உண்டான எத்தனை காரு மந்திரி கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு? கோவில்ல போட்ட ஒரு காவலாளி. இந்த